Hi friends, Vallivelan serial promo பற்றி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. ஸோ வள்ளியோட காதல் வந்து வள்ளியோட அப்பாவுக்கு தெரிஞ்சிருச்சு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோவையும் பாருங்கள். இந்த ப்ரொமோ எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம வள்ளியோட அத்தை வந்து நேராக வள்ளியோட அத்தை வந்து நேராக நம்ம வள்ளியோட அப்பா கிட்ட வந்து தனியாக பேசணும் அப்படின்னு தனியாக அழைச்சிட்டு வராங்க. என்னம்மா இது, கல்யாண வேலையெல்லாம் எவ்வளோ கிடக்கு, நீ என்னம்மா எங்கே அழைச்சிட்டு வந்திருக்க? மாமா, நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும் அப்படின்னதும், என்ன விஷயமா சொல்லு அப்படிங்கிறாங்க. இங்கே பாருங்க மாமா, ஒரு விஷயம் தெரியுமா, இந்த கல்யாணத்துல வள்ளிக்கு கொஞ்சம் கூட இஷ்டமே இல்லை அப்படின்னு போது, என்னம்மா பேசிட்டு இருக்க, கடைசி நேரத்துல வந்து வள்ளிக்கு கல்யாணத்துல இஷ்டம் இல்லைன்னு சொல்ற, எனக்கு புரியலையே அப்படின்னு போது, ஆமா மாமா, எங்க உங்க கௌரவமான போகக்கூடாதுன்னு தான் அவ இப்படி இந்த கல்யாணத்துக்கே சம்மதிச்சா, மற்றபடி அவளுக்கு இந்த கல்யாணத்துல ஒரு துளி கூட விருப்பம் இல்லை அப்படின்னு போது, என்னம்மா நான் கேட்ட போலாம், ஆமாப்பா எனக்கு உங்க ஆசை தான் என்னோட ஆசை, எனக்கு இந்த கல்யாணத்துல சம்மதம் அது இதுன்னு சொன்னா இப்ப என்னன்னா நீ இப்படி வந்து பேசிட்டு இருக்க, ஐயோ மாமா பின்ன என் கௌரவம் போயிடும், என் மானத்தை நீதாம்மா காப்பாத்தணும் அப்படி இப்படின்னு கேட்டா அவ என்னதான் மாமா பண்ணுவா, அதான் வேற வழி இல்லாம உங்களுக்கு எந்த மானமும் எந்த கஷ்ட பிரச்சனையும் ஏற்படக்கூடாதுன்னு தான் அவ இந்த கல்யாணத்துக்கு சம்மதிச்சா, மற்றபடி அவளுக்கு ஒரு துளி கூட இந்த கல்யாணத்துல விருப்பமே இல்லை அப்படின்னு போது, என்னம்மா இது இப்படி பேசிட்டு இருக்க, அப்போ வேற யாரையாச்சும் வள்ளி விரும்புறாளா அப்படின்னு கேக்குறாங்க. ஆமா மாமா, அவ மனசுல வேற ஒருவன் தான் இருக்கான், இப்போ தன்னோட காதலையே புதைச்சிட்டு உங்களுக்காக தான் ரஞ்சித்தை கல்யாணத்தை கல்யாணம் பண்ண சம்மதிச்சிருக்கா அப்படின்னது. சரி, அப்படி வள்ளி காதலிக்கிறவ யாரு சொல்லு, நானே கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு போதும், வள்ளி காதலிக்கிறது வேற யாரும் இல்ல மாமா, நம்ம வேலுதான் அப்படின்னதும் நம்ம ரத்னவேலுக்கு தூக்கி வாரி போடுறது. என்ன சொல்ற நீ? ஆமா மாமா, வள்ளியும் வேலனும் தான் காதலிக்கிறாங்க, இப்போ உங்களுக்காகத்தான் அவங்க ரெண்டு பேரும் தன்னோட காதலை வந்து தியாகம் பண்ணிருக்காங்க. வள்ளி மனசுல வந்து வேலு மட்டும்தான் மாமா இருக்கா, தன்னோட காதலையே உங்களுக்காக புதைச்சிட்டு தான் இந்த கல்யாணத்துக்கு சம்மதிச்சிருக்கா அப்படின்னதும் ரத்னன் வந்து செம அதிர்ச்சியாயி, சரி இப்போவே நான் போய் வள்ளிக்கிட்ட இதை பத்தி கேக்குறேன் அப்படின்னுட்டு நேரா ரத்னவேல் வள்ளி ரூமுக்கு வராங்க. வள்ளி இங்க பாரு, உனக்கு உண்மையிலே இந்த கல்யாணத்துல சம்மதமா அப்படின்னதும் வள்ளி வந்து அதிர்ச்சியாறாங்க. ஏப்பா ஏன் இப்படி திடீர்னு கேக்குறீங்க, நான் கேக்குற கேள்விக்கு மட்டும் பதில சொல்லு, நீ யாரையாச்சும் விரும்புறியா சொல்லு அப்படின்னதும் வள்ளி அதிர்ச்சியாறாங்க. அப்பா அது வந்து இங்க பாரு, நீ காதலிக்கிற பையன் வேலுவா, வேலுவை தான் காதலிக்கிறியா அப்படின்னதும் வள்ளி என்ன பண்றேன்னு புரியாம தவிச்சிட்டு இருக்காங்க. அப்பா அது வந்து இங்க பாரு, உன் அத்தை எல்லா விஷயத்தையும் என்கிட்ட சொல்லிட்டா, உண்மையிலேயே உனக்கு இந்த கல்யாணத்துல இஷ்டம் இல்லையா சொல்லு வள்ளி, உனக்கு வேலுவை தான் பிடிச்சிருக்கா சொல்லு, நீ வேலுவை கல்யாணம் பண்ணிக்க போறியா, நீ சொல்லுனா கண்டிப்பா நான் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு போது உடனே வள்ளி யோசிக்கிறாங்க. இப்போதாப்பா என் கூட நீங்க பொண்ணு மாதிரி அன்பா பாசமா பேசி வாரீங்க, என்ன பொண்ணா பாக்குறீங்க, இந்த மாதிரி நிலைமையில வேலுவை தான் நான் கல்யாணம் பண்ண போறேன்னு சொன்னா கண்டிப்பா பிரச்சனையாயிடும்ப்பா. நான் எப்படிப்பா என் காதலை உங்ககிட்ட சொல்லுவேன்? அப்படி நான் என் காதலை சொல்லி நீங்க மறுபடியும் என்ன ஒதுக்கி வச்சா அது என்னால தாங்க முடியாதுப்பா. இத்தனை கால வருஷமா நான் உங்க அன்பும் அரவணைப்பும் இல்லாம வாழ்ந்துட்டேன். இதுக்கப்புறமும் வாழ விரும்பலப்பா. எனக்கு உங்க கௌரவமும் உங்க வார்த்தையும் தான் முக்கியப்பா. எனக்கு நீங்க முக்கியம் அப்படின்னுட்டு, ஐயோ அப்பா யாருப்பா இதெல்லாம் சொன்னா? இங்க பாருங்கப்பா, நான் கண்டிப்பா ரஞ்சித்தை தான் கல்யாணம் பண்ணுவேன். உங்க ஆசைப்படி இந்த கல்யாணம் தான் நடக்கும். யாரும் உங்ககிட்ட தப்பா சொல்லிருக்காங்க அப்படின்னதோ, இல்லம்மா வள்ளி இங்க பாரு, தப்பா யாரும் சொல்ல இல்லை, நீ எதுவா இருந்தாலும் அப்பா கிட்ட வெளிப்படையா சொல்லு, அப்பா எதுவும் நினைக்க மாட்டேன் அப்படின்னதோ, ஐயோ அப்பா அதெல்லாம் இல்லப்பா, நான் வந்து யாரையும் காதலிக்கவே இல்லை அப்படின்னு போதோ உடனே அந்த இடத்துல நம்ம ரத்னவேலு நம்பிடுவாங்க. ஸோ வள்ளி வந்து அவங்க காதல சொன்னா சம்டைம் ரத்தினவேல் மறுபடியும் நம்ம வள்ளியை வெறுக்கலாம். ஒருவேளை வள்ளி வந்து காதல் இல்லைன்னு சொன்னா ரத்தினவேலுக்கு இன்னும் வள்ளி மேல பாசம் வரும். வாங்க பார்க்கலாம் நம்ம வள்ளி அவங்க அப்பாவுக்காக தன்னோட காதலை வந்து தியாகம் பண்ணுவாங்களான்னு. இதோட பார்த்தோம்னா இந்த ப்ரொமோ.